வணக்கம் அன்பர்களே, உங்கள் SN Tamil Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நட்சத்திரங்கள்ல ஒரு நட்சத்திரம் இருக்கு. அதுக்கு நீதியும் தெரியும், நியாயமும் தெரியும். ஆனா எப்பவும் சிரிச்ச முகமா இருக்கும். அதுதான் நம்ம poosam natchathiram. எந்த நெருக்கடியும் அசால்ட்டா டீல் பண்ணுவோம்னு சொல்ற இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் யாரு? இவங்களோட ராசி கடகம், அதிபதி நீதிமான் சனி பகவான். ஆனா ராசி அதிபதியோ பாசமிகு சந்திரன். இந்த வினோத கூட்டணி எப்படி இவங்களோட குணத்தை மாத்துது? இவங்க ஏன் எல்லா துறைகள்லயும் ஞானமுடையவங்களா இருக்காங்க? ஒரு சில பாதங்கள்ல மட்டும் ஏன் சண்டை போடுறதுல வல்லவரா இருக்காங்க? வாருங்கள், பூசம் நட்சத்திரத்தோட ஆழமான குணாதிசயங்களையும் பாதம் வாரியான ரகசியங்களையும் விலாவரியா பார்ப்போம். பூசம் நட்சத்திரத்தின் ராசி கடகம், ராசி அதிபதி சந்திரன். ஆனா நட்சத்திர அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம நீதிமான் சனி பகவான். சனியோட ஆதிக்கம் இருக்கிறதால இவங்க கிட்ட சில சூப்பர் பவர்கள் இருக்கு. எல்லா துறையிலும் ஞானம். இவங்க ஜோதிடம், யோகா, கதை, கட்டுரை, அறிவியல்னு பல துறைகள்லயும் விஷயம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. சும்மா பேருக்கு தெரியாது, ஞானமே இவங்க கிட்ட இருக்கும். தாய் தந்தையர் மீது அன்பு கொண்டவங்க. பெரியவங்கன்னா பயங்கர மரியாதை கொடுப்பாங்க. இவங்க கிட்ட இரக்க குணம், கருணை உள்ளம் அதிகம் இருக்கும். அதனால எல்லாரும் இவங்கள பிடிக்கும். இவங்களோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் அதை மனசுல போட்டு குழப்பிக்காம சிரிச்ச முகத்தோட வாழக்கூடியவங்க. இவங்க ஒரு காரியத்தை எடுத்தா அதை முடிச்சிட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. இவங்களோட தன்னம்பிக்கையும் தளராத தைரியத்தையும் யாராலையும் அசைக்க முடியாது. நண்பர்கள் மத்தியில பெரிய கீர்த்தியோட புகழோட வாழ்வாங்க. ஆனா இவங்க கிட்ட ஒரே ஒரு மைனஸ் இருக்கு. அது என்னன்னா, பாராட்டுகளுக்கு எளிதில் மயங்கிடுவாங்க. அதனால இவங்க கிட்ட காரியமாகணும்னா இனிமையா பேசுனா போதும், சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். பூசம் நட்சத்திரத்தோட முதல் பாதம். பொதுவான குணங்களோடு இவங்க கிட்ட இன்னும் சில சிறப்பான குணங்கள் இருக்கும். இவங்க பெருந்தன்மையான குணம் கொண்டவங்க. அதுவும் தர்ம உணர்வுன்னா இவங்களுக்கு உயிர். அதர்மத்தை கண்டா பொங்கி எழுந்து குரல் கொடுப்பாங்க. இவங்க தெய்வ நம்பிக்கை உடையவங்க. ஆனா ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னன்னா, இவங்களுக்கு உடலில் சின்ன சின்ன நோய் தொல்லைகள் வந்து போக வாய்ப்பு இருக்கு. ஆனா கவலையப்படாதீங்க, இவங்களுக்கு தீர்க்க ஆயுள் உண்டு. சனியால் நீண்ட ஆயுள் யோகம் இவங்களுக்கு கிடைக்கும். இப்போ பூசம் இரண்டாம் பாதம். இந்த பாதக்காரர்கள் பார்க்கவே ஒரு வசீகர தோற்றமுடையவங்க. பார்க்க அழகாவும் மென்மையான குணம் கொண்டவங்களாவும் இருப்பாங்க. இவங்க கிட்ட ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, எந்த சூழ்நிலையிலும் நிதானமா முடிவெடுப்பாங்க, அவசரப்பட மாட்டாங்க. அதனால இவங்க செல்வங்கள் உடையவங்களா இருப்பாங்க. இவங்க எல்லார்கிட்டையும் அன்பா பழகினாலும் புதிய நபர்களிடம் நட்பு கொள்வதில் ஒரு தனி ஆர்வம் இருக்கும். ஆனா சாமர்த்தியமா காரியம் சாதிக்கணும்னு நினைப்பாங்க.
poosam மூன்றாம் பாதம். இவங்க தான் உண்மையிலே உறவுகளோட செல்ல பிள்ளை. எல்லாரையும் சமமா நினைப்பாங்க. எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு புகழ் மற்றும் பெருமைகள் நிறைய கிடைக்கும். இவங்களோட ஒரு பெரிய ராஜதந்திரம் என்னன்னா, தாங்கள் செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை தங்கள் சுற்றத்தார்கள் மூலம் சாதிச்சு முடிப்பாங்க. அதாவது சுற்றத்தார் பலத்தோட வாழ்வாங்க. தெய்வ நம்பிக்கை ரொம்பவே அதிகம் இருக்கும். இப்போ poosam நான்காம் பாதம். இவங்க கிட்ட பூசத்தோட பொது குணங்கள் இருந்தாலும் இங்க ஒரு கடுமையான ட்விஸ்ட் இருக்கு. இவங்க சண்டையிடுவதில் வல்லவர்கள். இவங்களுக்கு சினம் அதிகமா வரும். அதே சமயம் சில நேரங்கள்ல பேராசையும் இவங்க கிட்ட இருக்கும். இந்த முன்கோபத்தால வார்த்தைகளை விட்டுட்டு பிறகு வருத்தப்படுவாங்க. ஆனா இவங்களோட மனசுக்குள்ள ஒரு மென்மையான குணம் உண்டு. அது என்னன்னா, பெண்களிடம் தாய்மார்களிடம் மிகுந்த அன்பாகவும் பாசத்துடனும் நடந்து கொள்வார்கள். சண்டை போடுற சிங்கம் மாதிரி இருந்தாலும் பாசத்தை காட்டுறதுல பூனை மாதிரி மாறிடுவாங்க. ரொம்ப வினோதமான குணம் இல்லையா? அன்பர்களே, பார்த்தீங்களா? பூசம் நட்சத்திரக்காரர்கள் நீதிமான் சனியின் ஆதிக்கம் பெற்றதால நேர்மை நியாயம்னு வாழ்க்கையில ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் சந்திரன் மற்றும் கடகராசியோட பாசத்தால எல்லாத்துலயும் ஞானத்தோடும் சிரிச்ச முகத்தோடும் வாழ்றாங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களே, உங்கள் குணங்கள் இதில் எப்படி பொருந்தி போகிறது என்று கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரகசியங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இது போன்ற இன்னும் பல ஆச்சரியமான ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொள்ள SN Tamil astro சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.